Hi guys, welcome to D D nature. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு நம்ம போய் வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, கூட ஆல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் கண்ணுக்கு தெரியாத கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அது ஏன் நமக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு ரொம்ப விரக்தியாகவும் இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்காகவே இந்த பதிவு. புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, கூட ஆல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க என்ன இந்த பதிவு அப்படின்றதையே பார்க்கலாம், ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் லைஃப்பில் நல்லா இருக்கலாம், அதுக்காக தான். ஸோ நம்ம கண்ணுக்கு தெரியாத சில கண் திருஷ்டிகள்லாம் நம்ம சுற்றியே இருக்கோங்க. அந்த கண் திருஷ்டியெல்லாம் போக்கணும் அப்படின்னா சில பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்க கண் திருஷ்டியெல்லாம் ஓட ஓட விரட்டணும் அப்படின்னா நிறைய பொருட்கள் இருக்குங்க. அதில் ஒரு சில பொருட்களை பற்றி தான் நான் வந்து டிப்ஸாகவே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்ந்து பணம் வந்து வருகை வரணும், நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்து தங்கணும் அப்படின்னா இந்த பொருட்களில் சில பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்தாலே போதுங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய வீட்டை வந்து சுத்தமாக நீட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நேர்மறையான ஆற்றல் தான் இருக்கணும், எதிர்மறை ஆற்றல் வரக்கூடாது. ஸோ அது அண்டக்கூடாது அப்படின்னா நம்ம வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். சில பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பேம்போ ட்ரீ வாங்கி வைப்பாங்க. ஸோ வாஸ்துக்காக வாங்கி வைக்கிறது. அடுத்து இது ஆல்ரெடி நான் வந்து வீடியோவாகவே போட்டிருப்பேன். இந்த கண் திருஷ்டி விநாயகர் வடக்கு திசையை பார்த்து தான் வைக்கணும். அடிக்கணக்கெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அந்த விநாயகரை எத்தனை அடியில் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இது என்ன கிழங்கு அப்படின்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் வீடியோ கடைசியில். அதுக்கு முன்னாடி சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். இந்த புத்தர் வந்து ரொம்ப அழகாக இருக்கார். கொஞ்சம் பழசாயிட்டார், ஆனால் நாலு வருஷம் ஆயிடுச்சு வாங்கி வச்சு. ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சில பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த புத்தா வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சு அழகாக வந்து பராமரிங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு டிப்ஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேம்போ ட்ரீ. இந்த பேம்போ ட்ரீ வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து சரியாகவே வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஏன் அப்படின்ற ரீசனையும் நான் சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ தண்ணி எப்போவுமே வந்து ஃபுல்லாக வந்து வைங்க. அந்த ரெட் கலர் ரோப் வந்து கட்டியிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ரோப்புக்கு மேலே போகக்கூடாது. ஸோ அது கீழவே வந்து அளவு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிகமாக தண்ணி இல்லைன்னாலும் செடி வந்து வாடிடும், தண்ணி அதிக அளவில் இருந்தாலும் செடி வந்து வாடிடும். ஸோ எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அழகாக சூப்பராக இருக்கணும் அப்படின்னா நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, வாஸ்து டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். ஒரு பழைய ஐந்து ரூபாய் காயின்னு எடுத்துக்கோங்க.
இந்த காயினை இந்த மணி பிளான்ட் செடியில் போடணும். அடுத்து என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வேர். இதில் ஒரு ரெண்டு வேர் எடுத்து போதும். இந்த ரெண்டு வேர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு வேரையும் இந்த மணி பிளான்ட் வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியிலேயே போட்டு விடுங்க. ஸோ வாஸ்து டிப்ஸ்க்காக இதை சொல்கிறேன், ரொம்பவே நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிட்டிவ் வைப் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பண ஈர்ப்பு வந்து இருக்கும். அதே மாதிரி அதோட மனமும் வந்து வீசிக்கிட்டே இருக்கும் நம்ம வீட்டில். விநாயகர்லாம் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். ஒரு அழகாகவும் இருக்கும். நமக்கு வாஸ்துப்படி நம்ம வந்து திசையை பார்த்து வைக்கும்பொழுது ரொம்பவே நல்லது. இது என்ன கிழங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாச கருட கிழங்குங்க. இந்த ஆகாச கருட கிழங்கை வந்து வீட்டு வாசலில் வந்து கட்டி வச்சோம்னா அவ்வளோ நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு அவ்வளோ நன்மை நடக்கும். நம்ம வீடு நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருப்போம். ஸோ அதனால் இந்த கிழங்கை வந்து வாங்கி வீட்டு வாசலில் கட்டி விடுங்க. எந்த கண் திருஷ்டியாக இருந்தாலும் உடனே வந்து விலகிடும், நமக்கு வந்து படாது, எதிர்மறை ஆற்றலும் வராது, நேர்மறையான ஆற்றல் தான் வரும். ஸோ இந்த ஆகாச கருட கிழங்கை வந்து வீட்டு வாசலில் எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழங்கு வாங்கிட்டு வந்த உடனே வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு கிழங்கு வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு வாசல் இருக்குது, அதனால் ரெண்டு வாசல்லையும் கட்டுறதுக்காக. ஸோ பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து வாங்கிட்டு வந்து கட்டி விடலாம். ஸோ நான் வந்து இந்த சைஸ் தான் வந்து சூஸ் பண்ணேன். போன தடவை வந்து நான் பெரிய சைஸ் வாங்கிட்டு வந்து கட்டியிருந்தேன். அது வந்து என்னுடைய ஓன் ஹவுஸில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறதுனால இது இந்த சைஸ் போதும், நம்ம வந்து ரெண்டு வாசப்படிக்கும் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது மஞ்சள் தடவிட்டு இதில் மஞ்சள் தடவுன நூல் இருக்கு இல்லையா, பூவெலாம் கட்டுவீங்க இல்லையா, அந்த பூ கட்டுற நூல்லையே வந்து இதை கட்டி அப்படியே வாசலில் வந்து தொங்க விட்டுருங்க. அப்படி தொங்க விட்டாலே போதுங்க. இது வந்து தண்ணி கிண்ணி எல்லாமே அந்த காத்தோட்டம் அது எல்லாமே ஈர்ப்பு சக்தி அதிக அளவில் இருக்குது அந்த கிழங்குக்கு. அதனால அது தானாகவே வளர்ச்சி அடையும். நம்ம வீட்டில் வந்து கண் திருஷ்டி இல்லை அப்படின்னா இந்த கிழங்கு வந்து நல்லா வந்து துளுத்து வரும். ஸோ இலைகள் வந்து கொடி போல் பரவி வரும். அப்படி இல்லை கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது நம்ம வீட்டில், ஏதோ ஒரு கெட்டது இருக்குது அப்படின்னா இந்த கிழங்கு வந்து அழுகிடும். அதாவது கெட்டு போய் ஒரு மாதிரி க கிழங்கு வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த கிழங்கை வந்து உடனே கழட்டி ரிமூவ் பண்ணிவிடுங்க. கால்படாத தூரத்தில் எங்காவது போட்டுருங்க, இல்லை நீர்நிலைகளில் போட்டுருங்க. அடுத்து வேறு கிழங்கு வந்து மாட்டி வைங்க. அது ரொம்பவே நல்லது, நம்ம வீட்டுக்கும் சரி நமக்கும் சரி. நான் எங்களுடைய வீட்டு என்ட்ரன்ஸில் இருந்தே வந்து உள்ளே வரும்பொழுதே கதவுக்கு பேக் சைடு வந்து ஷோகேஸ் இருக்கும். ஸோ என் உங்களுடைய ரெண்டல் ஹவுஸ் இது. அந்த என்ட்ரன்ஸில் நான் வந்து அழகாக வந்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
டிஸ்டிக்காக நம்ம வந்து என்ன சாமி படம் வாங்கி வச்சாலும் சரி, கண் திருஷ்டி விநாயகர் வாங்கி வச்சாலும் சரி, நம்ம வந்து நல்லதுக்காக தான் வாங்கி வைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ஆகாச கருட கிழங்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து மறக்காதீங்க, இதை வாங்கி வைங்க, ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டு தெய்வமும் வந்து குடிக்கொள்ளணும் அப்படின்னா அதெல்லாம் செய்யுங்க. கெட்ட சக்தி வரக்கூடாது நம்ம வீட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. நம்மளுடைய வீட்டில் இருக்க துர்சக்திகள்லாம் வந்து வெளியே போகணும், நல்ல சக்தி வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் வந்து நேர்மறையான ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து வாங்கி வைங்க. மணி பிளான்ட் இருந்தாலும் மணி பிளான்ட்டும் வாங்கி வைங்க, வாஸ்துப்படி ரொம்பவே நல்லது. ஸோ மணியை ஈர்க்கக்கூடிய பேம்போ ட்ரீ, மணி பிளான்ட்டு எல்லாமே வாங்கி வைங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே நேர்மறையான ஆற்றல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை செய்யுங்க, கட்டாயம் கிடையாது. ஸோ என்ன நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்க அப்படின்னா நானும் வாங்கி வைக்கணுமா அப்படின்னு சிலர் வந்து கமெண்ட்ல சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நல்லதுக்காக நான் சொல்கிறேன். அதாவது நேர்மறையான ஆற்றல் இருக்கணும், எதிர்மறை சக்தி இருக்கக்கூடாது நம்ம வீட்டில் அப்படின்றதுனால எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குது, இதோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேர் வீட்டில் வந்து கஷ்டம் ஏன் வருது, நம்ம நல்லா தானே இருக்கோம், நல்லா தானே வச்சுருக்கோம் நம்ம வீட்டை அப்படின்னு தெரியாமையே இருப்பாங்க. எதிர்மறை ஆற்றல் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வீட்டில் இருக்கும். ஸோ அந்த எதிர்மறை ஆற்றல் கண் திருஷ்டியெல்லாம் விளக்குறதுக்காக, ஓட ஓட விரட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறோம். இதை வந்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே இட்டிருக்கேன்.